Dravida Munnetra Kazhagam தொடர்ந்து அறிவு செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகிறது. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரை வழிகாட்டிகளாக கொண்டு கழகத் தலைவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழிகாட்டலில் திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் முன்னெடுப்பில் திராவிட மாடல் பயிற்சி பாசறை கூட்டங்கள், சட்டமன்ற தொகுதிதோறும் கலைஞர் நூலகம், முரசொலி பாசறை பக்கம், முத்தமிழறிஞர் பதிப்பகம், இளம் பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்து கருத்தியல் பயிற்சி அளிப்பது, கலைஞர் மாணவ பத்திரிகையாளர் திட்டம், கலைஞர் நிதி நல்கை திட்டம் ஆகிய கருத்தியல் பணிகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக திமுக தலைவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழிகாட்டலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் 75வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு திமுக இளைஞரணி திமுக 75 அறிவு திருவிழா எனும் மாபெரும் நிகழ்ச்சியை முன்னெடுக்கிறது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நாளை நடைபெறும் இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு எனும் நூலை வெளியிடுகிறார். இருவண்ணக் கொடிக்கு வயது 75 என்ற கருத்தரங்கத்தையும் முற்போக்கு புத்தக காட்சியையும் அவர் தொடங்கி வைக்க உள்ளார். 75 ஆண்டு கால வரலாறு கொண்ட திமுக அரசியல், சமூகம், பொருளாதாரம், பண்பாட்டு தளங்களில் ஏற்படுத்திய தாக்கங்கள் குறித்து எழுத்தாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள், சமூக மற்றும் அரசியல் இயக்கங்களைச் சேர்ந்தவர்கள், தேசிய கட்சி தலைவர்கள், திமுக தலைவர் உள்ளிட்ட திமுக தலைமைக் கழக நிர்வாகிகள் எழுதிய கட்டுரைகள் அடங்கிய 1120 பக்கங்கள் கொண்ட காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு எனும் புத்தகம் முத்தமிழறிஞர் பதிப்பகத்தின் சார்பில் உருவாகியுள்ளது. இந்த அறிவார்ந்த ஆவணத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட பொதுச் செயலாளர் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பெற்றுக் கொள்கிறார். திமுக பொருளாளர் TR Balu MP, முதன்மைச் செயலாளர் KN Nehru, துணை பொதுச் செயலாளர்கள், திமுக இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் இளைஞரணி துணை செயலாளர்கள் முன்னிலை வகிக்கும் இந்த விழாவில் தன்மானம் காக்கும் கழகம் எனும் மேடை நாடகமும் நடைபெறவுள்ளது.